Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்கு, காதல் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால நீங்க டைரக்டா உங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும், உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நம்ம தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி தினமாக அமைந்துள்ளதுங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் பக்ரீத் பண்டிகை தினமாக அமைந்துள்ளதால் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளப்பூர்வமான மனப்பூர்வமான பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது, 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார்கள். 11ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 9ஆம் இடத்துல 9 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகக்கூடிய வகையில சில விலையுயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெருமையும் வந்து சேரும். கெத்தாக நீங்க சொல்லிக்கலாம், பாரு என்கிட்ட இந்த பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சில கெத்துக்கு ஊட்டக்கூடிய வகையில சில மிக முக்கியமான விலையுயர்ந்த பொருட்களை உங்களால் வாங்க முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். புரட்சிகரமான சிந்தனைகள் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அபரிமிதமான வளர்ச்சி உங்களுக்கு வியாபாரத்துல கிடைக்கும். எந்த விதமான வியாபாரமா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் நல்ல ஒரு சாதனைகளை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்ப இருக்கிறதுனால அதிகமாக சிந்தித்து செயல்படுவீங்க. அதனால நிறைய வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கு தொழில் ரீதியாக அதிகமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. தொழில் ரீதியாக மட்டுமல்ல, நீங்கள் அனைத்து இடங்களிலும் சிறப்பாக செயல்படுவீங்க. உத்தியோகத்திலும் சரி, உங்க குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலும் சரி, உங்க கடமைகள் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக ஆற்றி நல்ல ஒரு சிறப்பான சாதனைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க புரட்சிகரமா நிறைய விஷயங்களை யோசிப்பீங்க. அதனால மற்றவங்களை விட நீங்க ஒருபடி முன்னாடி நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லா யோசிச்சு சிந்தித்து செயல்படுறதுனால, மேலும் ஆக்கப்பூர்வமான கிரியேட்டிவிட்டி, இன்வென்ஷன் உணர்வோடு நீங்க செயல்படுறதுனால புதிதாக நிறைய விஷயங்களை உருவாக்கி நீங்கள் இன்றைய தினம் கெத்து காட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
மகிழ்ச்சியான ஒரு நாள். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சந்தோஷம் வந்து சேரும். ஏன்னா நிறைய வெற்றிகள் கிடைக்கும். அதனால உங்களுக்கு சுறுசுறுப்பாக காரியங்களை செய்து உற்சாகமாக பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வேற லெவலில் நிறையவே இருக்குங்க நண்பர்களே. அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், சக ஊழியர்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இன்னைக்கு மறையக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. உங்க அப்ரோச்சில் இன்னைக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு நல்ல உயர்வை கொண்டு வந்து தருவதாகவே அமையுங்க. உங்களுக்கு நல்ல கெத்து கூடக்கூடிய வகையில அலுவலக பணிகளில் இன்னைக்கு செல்வாக்கு நல்ல உயரக்கூடிய வகையில நல்ல சூழல் அமையும். உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு அந்த மாதிரி வழக்குகளில் சாதகமான சூழ்நிலை அமையுங்க. எந்த விதமான பஞ்சாயத்துகள் உங்களுக்கு எதிராக நடந்தாலும் அதில் உங்களுக்கு தான் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு ரொம்ப நாளாக மனசுல இருந்த சில ஆசைகள் சிலவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். எழுத்து சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில உங்க மாற்றமான சிந்தனைகள் இன்னைக்கு நிறைய அதிகரிக்கும். மேலும் உங்களது துறையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உயர்வு கூடன்னு சொல்லலாம். புதிய புதிய முயற்சிகளை நீங்க நிறைய செய்வீங்க. அதுல பலவற்றில் வெற்றிகளையும் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. சும்மாவே இருக்கக்கூடாது. ஆக்கப்பூர்வமாக புதிதாக நிறைய விஷயங்களை நீங்க கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாள். இந்த தினம் துருதுருன்னு நிறைய இருப்பீங்க. அதனால நிறைய முயற்சிகள் நீங்க இயல்பாகவே மேற்கொள்ள முடியும். டயர்டாக ஆக மாட்டீங்க. தன்னம்பிக்கை அப்படின்றது வேற லெவல்ல இருக்கும். உங்களது தன்னம்பிக்கை அப்படின்றது ஒரு மந்திரம் மாதிரி உங்க கூடவே இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே தான் இருக்கும். உங்களுக்கு இன்றைய தினம் அது அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல பிஸியாக இருப்பீங்க. உங்களை வீட்டு உறுப்பினர்களுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. சில கிராசரிஸ் எல்லாம் வாங்குவீங்க. சமையல் அறைக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மாலை நேரம் குடும்ப உறுப்பினர்களோட கொஞ்சம் பிஸியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். காதல் புரியக்கூடிய நண்பர்களுக்கு உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் உறவுல இன்னைக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சின்ன சின்ன ரொமான்டிக்கான சிக்கல்கள் உங்களுக்கு வந்தாலும் அது சுவை சேர்க்கக்கூடியதாக அமையும். காதல் வாழ்க்கை இனிமையாக்கக்கூடியதாகவே அமையும். எனவே மகிழ்ச்சியான சிக்கல் நிறைந்த சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து தருகிறது. இன்றைய தினம் சில்லறை வியாபாரிகள் மற்றும் மொத்த வியாபாரிகள் யாராக இருந்தாலும் இன்றைய தினம் பயணங்கள் செய்வதன் மூலமாக புதிய புதிய இடங்களை சுற்றி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். சில முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இன்னைக்கு இருக்கு. சில விஐபிகள், சில பிரபலமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இந்த தினம் திருமணமானவர்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள் சொல்லலாம். தனிச்சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு திருமணமானவர்களுக்கு இருக்குங்க. ஏன்னா திருமண வாழ்க்கையில உங்க இல்லற வாழ்க்கையில சில அசாதாரண விஷயங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தருவதாக அமையும். இந்த தினம் சில முக்கியமான புள்ளிகள், சமுதாயத்துல பிக் ஷாட்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பெரிய புள்ளிகள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயம் உண்டு நண்பர்களே. சில முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு அவர்கள் மூலமாக ஏற்படும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குது. அது குறித்த விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறதுனால சந்தோஷம் கூடுங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வளர்ச்சிக்கான பாதையை நீங்கள் புலப்படக்கூடிய வகையில இன்னைக்கு சிறப்பாக செயல்படுவீங்க. நல்ல வளர்ச்சியை நீங்கள் காண முடியும். இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க நல்ல ஒரு செல்வாக்கோட கெத்தோட இருப்பீங்க. உங்க கை தான் ஓங்கி காணப்படுங்க. எனவே உத்தியோகத்தில் உங்களுக்கு மதிப்பு கூடும்.
இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். நிறைய விஷயங்களை வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க, சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. புதிதாக நிறைய விஷயங்கள் உங்களால் உருவாக்கவும் முடியும், கண்டுபிடிக்கவும் முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை இருக்கும்போது நீங்க அதை வீணாக்கக்கூடாது. நீங்க முயற்சிகள் நிறைய செய்து கொண்டே இருங்கள். இந்த தினம் வெற்றிகரமான ஒரு நாள். எந்த விதமான கடமை உணர்வும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சிறப்பாக ஈடேறும். சாதனை படைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புரட்சிகரமான ஒரு சிந்தனை மேம்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் நல்ல ஒரு இன்வென்ஷன் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. ஆக்கப்பூர்வமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்ம ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி உங்க கை ஓங்கி காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல கெத்தான ஒரு நாள். உங்களுடைய அணுகுமுறையில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மனஸ்தாபங்கள் நீங்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமாக அமையணுமோ எல்லாமே இன்னைக்கு சாதகமாக அமையும். குறிப்பாக உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள், உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள்ல உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் சிலவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆசை நிறைவேறும், சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய முயற்சி நிறைய செய்யலாம். நீங்க நிறைய விஷயங்கள் வெற்றிகளை காண முடியும். ஆக்கப்பூர்வமான ஒரு யோசனைகள் உங்களுக்கு நிறைய உருவாகும். அதன் மூலமாக நிறைய புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. எழுத்து சார்ந்த துறைகளில் இன்றைய தினம் சில மாற்றமான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.